ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. ஒரு பள்ளியில் உள்ள 1400 மாணவ மாணவியர்களில் 420 பேர் மாணவிகள். 420 பேர் மாணவிகள். பள்ளியில் உள்ள மாணவர்களின் விகிதம் காண்க. மொத்தமாக அந்த ஸ்கூலில் வந்துட்டு எவ்வளோ பாய்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. 1400 மாணவர்களில் 420 மாணவிகள் போனால் மிச்சம் பாய்ஸ் வந்து 980 பேர் இருக்காங்க. 980 பை மொத்த மாணவர்கள் எவ்வளவு? 1400. பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுனால இன்ட்டு 100. இப்போது 0க்கும் 0க்கும் கட்டாயிரும். 14 into 70 times 980. அப்போ ஆன்சர் என்ன? 70%. மாணவர்கள் மொத்தம் 70% உள்ளனர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆண்டிற்கு 4% வட்டி விகிதத்தில் 5 ஆண்டுகளில் கிடைக்கும் தொகையானது ரூபாய் 3120 எனில் அசலை காண்க. வட்டி விகிதமும் கொடுத்தாச்சு, எத்தனை வருஷமும் கொடுத்துட்டாங்க. மொத்தமாக கிடைக்கிற தொகையானது 3120 எனில் அசல் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அசல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா 100 into A by 100 plus RT. இதில் ஏங்கிறது தொகை, எவ்வளோ தொகை அப்படிங்கிறது, ஆறுங்கிறது வட்டி விகிதம் எவ்வளவு, டீங்கிறது எத்தனை வருஷம் இல்லை எத்தனை மாதம் அப்படிங்கிறது. இப்போது 100 இன்ட்டு தொகை எவ்வளவு? 3120 பை 100 ப்ளஸ் வட்டி விகிதமானது 4% இன்ட்டு டைம் எவ்வளவு? 5 வருஷம். அப்போது 100 இன்ட்டு 3120 பை 120. 100ஐயும் 120ஐயும் அடித்தோம் அப்படின்னா 5/6. 6 வந்துட்டு 3120 கூட அடித்தோம் அப்படின்னா 520. அப்போது 5 இன்ட்டு 520 எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 2600. அப்போது கொடுத்துருக்க தொகைக்கான அசலானது 2600 ரூபாய். தேர்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு எண்ணின் மதிப்பை 25% குறைத்தால் 120 கிடைக்கிறது. ஒரு எண்ணின் மதிப்பை வந்து எவ்வளோ சதவீதம் குறைக்கிறோம்? 25% குறைத்தால் எவ்வளோ கிடைக்கும்? 120 கிடைக்கிறது. அப்போ அந்த எண் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 100% நமக்கு எவ்வளோன்னு தெரியாது அந்த எண். ஆனால் கொடுத்துருக்க எண்ணானது எவ்வளவு? 25ஐ குறைத்தால் 120 கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால 75% 120ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ 75% 120னா 100% எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். அப்போது 75 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 100 இன்ட்டு 120. அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு 100 இன்ட்டு 120, இந்த சைடு உள்ளது அங்கிட்டு போனால் டிவிஷனில் போயிடும், பை 75. இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணோன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 160. அப்போது அந்த எண்ணானது என்னன்னு கண்டுபிடிச்சோம், 160ங்கிறத கண்டுபிடிச்சோம். அடுத்த கேள்வி பாருங்க. ரூபாய் 200க்கு 5 ஆண்டுகளில் 6% வட்டி விகிதத்திற்கு தனி வட்டி காண்க. தனி வட்டிக்கான ஃபார்முலானது PNR by 100. இதில் பிங்கிறது 200 ரூபாய், என்னங்கிறது 5 வருடங்கள், ஆறுங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு 6% டிவைடட் பை 100. இதெல்லாம் கேன்சல் பண்ணால் மொத்தம் 60. தனி வட்டியானது எவ்வளவு 60 ரூபாய். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சுருக்குக. 55 + 11 - 5 into 8 divided 2 the whole power 0. நம்ம ஆர்வத்தில் அந்த பவரில் இருக்க ஜீரோவை பார்க்க மறந்துட்டு
46 36 0 அந்த மாதிரி போடுவோம். ஆமாம் தானே? ஆனால் ஒரு நம்பருக்கு மேலே பவர் 0 அப்படின்னு வந்தாலே அதுக்கான ஆன்சர் 1.
1 பவர் 0னாலும் 1 தான், இன்ஃபினிட்டி பவர் 0னாலும் 1 தான். எந்த ஒரு நம்பருக்கு மேலே பவர் 0 வந்தாலும் அதுக்கான ஆன்சர் 1 தான். இங்கே என்ன தான் சிம்பிளிஃபை பண்ணாலும் பவர் ஹோல் பவர் 0ன்னு இருக்கிறதுனால ஆன்சர் 1.